ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். இன்று ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள் உலக யோகா தினம். உலகத்திற்கு ஆரோக்கியத்தை பதஞ்சலி மாமுனிவர் அருளிய தினம். இந்த யோகா பயிற்சியின் மூலம் நாம் உடலை உடல் சக்திகளை விரயம் செய்யாமல் சக்திகளை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக வாழலாம். ஏன் குறிப்பாக கோவிட் நைன்டீன் காலத்தில் உலகம் அறிவியல் மருத்துவத்தை சார்ந்து ஓடிக்கொண்டிருந்த நேரத்தில் பிரணயாமம் என்ற ஜீவசக்தியை உள் இழுத்து ஒரு பத்து செகண்ட் உள்ளே வச்சிருந்து திரும்ப வெளியே விடுறதன் மூலமாக நுரையீரல் ஆரோக்கியமடையும், கோவிட்டை ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் பேசப்பட்ட இந்த யோகத்தை ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் மாற்றுத்திறனாளர்கள் செய்வதை காணலாம். ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். சூழல் எத்தனை மோசமானதாக இருந்தாலும் பின்வாங்காதீர்கள்.
ஓகே, இப்போ ரெண்டு கை சேர்த்து சுற்றிடலாம்.
காரணம், முயலாத பலருக்கு மத்தியில் முன்னேறிக்கொண்டே இருக்கின்றீர்கள்.
சரிங்க,
தங்கத்தை நெருப்பில் இட்டு புடம் போட்டால்தான் நாம் நினைக்கின்ற பொருளாக வடிவமாக அதை மாற்ற இயலும்.
அப்படி
அப்படித்தான் சோதிக்கப்படுகின்ற எவராயினும் இறைவன் பால் ஈர்க்கப்படுகின்றார்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும்.
இப்போ பாக்ஸிங் போடலாம். பாருங்கள், ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு.
தவறு செய்யாதவன் மனிதனே அல்ல. தவறு செய்தவர்களெல்லாம் தண்டிக்கப்பட்டவர்களும் அல்ல.
இப்போ பாருங்கள், ஒன்று
ஒரு விஷயத்தை நாம் நன்றாக நினைவில் கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நேற்று இருந்தவன் இன்று இல்லை, இன்று இருப்பவன் நாளை இருப்பான் என்று உத்தரவாதமும் இல்லை.
நிமிருங்க,
ஏன் கொரோனாவில் கூட எவ்வளவு பேர் உயிர் இழந்துள்ளார்கள். அதில் விட நம்மை இறைவன் மேன்மையாக உயிரை காப்பாற்றி தன்மானத்தோடு வாழ வழிவகுத்துள்ளான்.
போகலாமா?
அதற்காக இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்வோம்.
மூணு
காரமான மிளகாயால் ஆபத்து இல்லை, ஆனால் இனிப்பான சர்க்கரையால் தான் ஆபத்துண்டு.
ஓட போகிறோம்.
அதே போன்றுதான் நம்முடன் கராராக பேசுபவர்களை நம்புங்கள். சிரித்து பேசுபவர்களை மட்டும் நம்பிவிடாதீர்கள். தவறு என தெரிந்தும் மன்னிப்பு கேட்டுவிடுங்கள். சமாளிக்கிறேன் என்ற பெயரில் இன்னொரு தவறை செய்யாதிருங்கள். உங்கள் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பற்றி அதிகம் கவலைப்படாதீர்கள்.
போட்டு குனிஞ்சிடுங்க.
நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ளுங்கள். முன்னேற்றத்தை நோக்கி முயற்சி செய்யுங்கள். அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை.
போதுமா?
படுத்து பத்தாவது நிமிஷத்தில் தூங்குபவன் எல்லாம் கடவுளிடம் வரம் வாங்கி வந்தவர்கள்.
பயிற்சியும் மாற்றி
கருத்து மோதல் ஏற்படும் போதும் அதை சாமர்த்தியமாக சமாளிப்பதே குடும்ப ஒற்றுமைக்கு நல்லது. இருக்கையில் இகழ்வதும் இறக்கையில் புகழ்வதும் மானிட மிருகத்தின் குணமே. நாம் நிம்மதியாக வாழ வேண்டும். அதேபோல் மற்றவர்களுக்கு நிம்மதியாக வாழ உதவி செய்யவும் வேண்டும். யாரை விமர்சித்தாலும் சற்று நாவடக்கம் கொள்ள வேண்டும்.
இப்போ இந்த ஓம்ங்கிறதுக்குள்ள தான் இந்த நாலு எழுத்துமே இருக்கு. ஆ இ உ இ சேர்ந்தது தான் ஓம்.
கர்மம் காத்திருந்து கருவறுக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
இந்த ஓமை ஒரு மூணு தடவை
புதிதாக ஒன்று கிடைக்கப் போகிறதே என்று பழகிய ஒன்றை வெறுத்துவிடக்கூடாது. வரப்போவது உனக்கு வலியை தந்தால் இழந்ததை உன்னால் மீண்டும் அடைவது கடினமே. பெரிதாக ஒன்றும் வேறுபாடு இல்லை. கெட்டவன் உண்மையாக இருக்கின்றான், நல்லவன் நடித்து கொண்டே இருக்கின்றான். நாம் அவமானப்படும் போதும் தோல்விகளை சந்திக்கும் போதும் மனமுடைந்து போய்விடக்கூடாது.
பாருங்க, வலது கையை சின்முத்ராவில் வச்சுக்கோங்க, இடது கையை ஆகாயத்தை பார்த்து வச்சுக்கோங்க.
நம்மை நாமே தாழ்த்தி கொள்கின்றோம்.
அதை ரெண்டையும் அப்படியே தலை மேலே வச்சு
நம்முடைய மதிப்பும் என்றைக்கும் குறைவதில்லை. நீங்கள் தனித்துவமானவர், நம்புங்கள் இதை.
கண்ணை இறுக்கி மூடாமல் மூடி இருக்கணும்.
இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனித்தன்மையாக இருக்கின்றார்கள்.
உடலில் எந்த ஒரு கவனத்தையும் இருக்கக்கூடாது. முகம் புன்னகையோடு வழியாக உடல் முழுவதிலும் பரவி இதயத்தில் சுடர்விட்டு எரியும் தீபமாக காண்கின்றேன்.
அதன் மதிப்பு என்றைக்கும் குறைவதில்லை. வாழ்க்கை என்ற பயிருக்கு தைரியம் தன்னம்பிக்கையும் தான் உரமும் பூச்சிக்கொல்லிகளும். ஆகையால் தன்னம்பிக்கையை இழக்காமல் வாழ நாம் பழகிக்கொள்ள வேண்டும்.
சுவாசம் பேசாம இயல்பாக இருக்கட்டும். முகத்தை புன்னகையோடு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு இலக்கு தான். உங்கள் இலக்கு ஒரு இலக்காக தான் இருக்கணும். அந்த இலக்கை நோக்கி உங்களுடைய கவனம் போகட்டும்.
கேள்விக்குறியாக நம்மை பார்ப்பவர்களை நாம் திறமையாலும் உழைப்பாலும் ஆச்சரியக்குறியாக நம்மை பார்க்க வைக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம். தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேடப்படும் இதயமாக வாழ கற்றுக்கொள்வோமாக. இன் இன்னலின் இடுக்கில் ஒடுங்கிவிடக்கூடாது. இடையூறு கண்டு பயந்துவிடவும் கூடாது. துன்பத்தைக் கண்டு துவண்டு விடவும் கூடாது. தீ தீயவை கண்டு ஒதுங்கிவிடவும் கூடாது. தடைகளை தகர்த்தெறி, தானாக மார்க்கம் உண்டாகும். ஒன்றின் அந்தமே பிறிதொன்றின் ஆரம்பம்.
அப்படியே ரெண்டு கைகளை நல்லா உரசிக்கங்க.
மறவாதே மானிடா, பூமிக்கும் சாமிக்கும் துன்பம் புதிதா.
கண்ணு, கன்னம், கழுத்து பகுதியில் இரண்டு முறை
தோற்றுவிட்டோம் என்பதை விட அந்த தோல்வியிலிருந்து என்ன கற்றுக்கொண்டோம் என்று சிந்தித்தால் அந்த தோல்விக்கு பின் வெற்றி உரிது.
மூன்றாவது முறை நல்ல சூடு பறக்க உரசி உங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்களை நீங்களே ஆசீர்வாதம் பண்ணிக்கங்க.
எதற்கும் அஞ்சாதீர், எதையும் வெறுக்காதீர், யாரையும் ஒதுக்காதீர்.
பிரபஞ்ச சக்தி நமது கைகள் மூலமாக உடல் முழுவதுமே பரவட்டும்.
அனைத்தையும் அமைதியாக ரசியுங்கள். வாழ்க்கை அழகானதாக மாறும். காலத்தை புரிந்து கொள்பவர்களுக்கு காலம் முதலாளியாக இருக்கிறது.
முகத்துக்கு நேராக உங்கள் கைகளை கூப்பி நல்லா உரசி
காலத்தை புரிந்து கொண்டவர்களுக்கு காலம் நண்பனாக இருக்கிறது.
இப்போ தான் நீங்கள் கண்ணை திறக்க போகிறீங்க தியானத்திலிருந்து.
முதுகிற்கு பின்னால் நின்று துரோகம் செய்துவிட்டு முன்னால் நின்று உதவுவது போல் நடிக்கும் மோசமான உலகம் இது.
உங்கள் உள்ளங்கையில் உங்கள் பார்வை இருக்கட்டும்.
மனம் ஓரிடத்தில் நிற்காமல் உழன்று கொண்டே இருக்கும்.
எல்லாமே உங்கள் கையிலன்னு சொல்லுவாங்க.
தியானத்தின் மூலம் அதனை வசப்படுத்தவும் முடியும். நல்ல மனம் கெட்ட மனம் என்று இரண்டு மனம் இல்லை. மனதிலே இந்த இரு பண்பும் உள்ளன. அனைவருக்கும் உலக யோகா தின நல்வாழ்த்துக்கள்.